ஐயா முக்தி அடைய முக்தி நிலை அடையணும்னா நீங்கள் சொல்லிக் கொடுக்குற பாடம் செஞ்சிட்டு வந்தா முக்தி நிலை அடையணும் ஆமாம் அடையலாம் தற்போது அடையலாம் இப்போ வந்து ஒரு உபதேசம் வாங்கினோடனே நான் முக்தி நிலைக்கு போவேன்னு சொல்ல அது முட்டால் தான் குறைஞ்சது இருபத்தஞ்சி வருஷம் நீ செய்யணும் அந்த பாடத்தை ஆமாம் உன் மனம் இருக்கக்கூடாது முக்தி அடையணும்னா உன் மனுஷனுக்கு மனம் இருக்கக்கூடாது இப்போ நாயன்மார்கள் இருந்தாங்க ஆழ்வார்கள் இருந்தாங்க இவங்களுடைய நிலை என்ன அப்படின்னா கூடு வாசல் எந்து என் பிள்ளைங்க என் சொத்து என் சொன்னு அவங்க எங்கேயும் நினச்சதே கிடையாது தெய்வத்தை மட்டும்தான் அவங்க மனசில் சுமந்தாங்கிறத தவிர குடும்பத்தை சுமக்கலை நமக்கு சொத்து இருக்குது என் பிள்ளைங்க இருக்குது அதுங்களுக்கு நான் தானே பெற்றுட்டேன் எனக்கு பாசம் இருக்குது அப்படின்னா ஒருபோதும் முக்தி நிலையை அடைய முடியாது சும்மா நான் ஏமாற்றக்கூடாது ஞானத்தில் உண்மை மட்டும்தான் சொல்லணும் வரது வராது அது அவங்கவுங்க விருப்பம் ஜனம் வரணுன்றதுக்காக பொய் போட்டெல்லாம் புரிவிக்கணுன்னு இருக்கிறது இல்லை இது அதனால் நீ முக்தி நிலை அடையினா இருபத்தஞ்சி வருஷம் செய்தீன்னா உன் மனம் கரைஞ்சிடும் அப்போ தான் முக்தி நிலை கிடைக்கும் மனுஷனுக்கு மனம் எடுக்கிற வரைக்கும் இகை நிலை தான் கிடைக்கும் பறநிலை கிடைக்காது மணி எந்த மனுஷனுக்கு மனம் அழிஞ்சுதோ அவன் பறநிலைக்கு போயிடுவான் அந்த மனசை அழிக்கணும்னா அவ்வளோ சீக்கிரம் ஒரு உபதேசம் ரெண்டு உபதேசலாம் நடக்காது பதினெட்டு உபதேசமாக வாங்கினோம் ஊடு வாசல் பிள்ளைங்க பாசம் அதெல்லாம் அறணும் அதெல்லாம் அறந்தால்தான் முக்திக்கு போக முடியும் சும்மான முக்திக்கு போகிறது இல்லை போகிறது தான் ஊரில் உலகத்தில் இருக்கிற எல்லாருமே போயிடுவோம் நேற்றுக்கு இங்கே ஜனங்களே இவ்வளோ அதிகமாகிருக்காது எவனுமே முக்திக்கு போவாத தான் ஜனம் ஜாஸ்தி ஆகிக்கினே இருக்குது அதனால் முக்தி நிலைங்கிறது அவ்வளோ விளையாட்டு இல்லாமல் ரொம்ப கடினமான விஷயம் உங்களை குழந்தைங்க இருக்குதா அப்புறம் அதெல்லாம் வச்சுட்டு எங்கே நீ முக்திக்கு போவேன் இப்போ இங்கே உட்காந்துக்கின்னா யோசித்து நினைப்பேன் குழந்தை சாப்பிட்டுதா தெரியலையே பா போச்சா தெரியலையே விளையாடிச்சா தெரியலேன்னு யோசிப்பேன் இந்த மனம் உன்னுடைய உருவம் இன்னொன்று இருக்கிற வரைக்கும் முக்தி கிடைக்காது என்னோட கடமைக்கெலாம் முடிச்சிட்டேன் கா இந்த கடமைன்னு சொல்கிற பாரு இதுதான் இருக்கக்கூடாது ஏன் உனக்குன்னு கடமை ஒன்றுமே கிடையாது உனக்கு கடமை கடவுள் மட்டும்தான் என் குழந்தைக்கு செய்யணும் அது கடமை என் பேரனுக்கு செய்யணும் அது கடமை என்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க சாமியின் அந்த பசங்களுக்கெல்லாம் கல்யாணம் பண்ணிவிட்டு நான் உங்க விளாண்டு வந்துடுவேன் அப்படின்னாங்க பசங்களை கல்யாணம் பண்ணோன்னே பேரம் வந்துடும் பசங்களை விட பேரம் மேலே பேச்சி மேலே ஆசை ஜாஸ்தி ஆகிடும் அப்புறம் எங்கே முடியுது வாழ்க்கையில் முடிவுன்றதே இல்லை இதெல்லாம் இல்லாமல் இருந்தாலே முடிவு அதனால அந்த இல்லா இருந்தும் இல்லாத நிலைமையே நம்ம மனசு உண்டாக்கணும் எனக்கு யாரும் இல்லை என் பொண்ணு இல்லை என் பிள்ளை இல்லை என் மர்மம் இல்லை என் மர்மம் இல்லை அப்படின்ற நிலை மனசு வந்துச்சுன்னா முக்தி மட்டும் உண்டு சரிங்க அந்த பானம் பண்ணிட்டே வந்து அந்த அமுத சொல்ல அதெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் வரதில்லைமா அதான் சொன்னேன் மனம் இல்லாத நிலையில அமுதம் வரும் மனம் இருக்கிற வரைக்கும் அம்தான் தான் சொன்னான் இப்போ இந்த துணி கட்டினதுக்கு வந்த நீ வெக்கம் மானம் அவற்று போட்டு நிற்பியா நிற்க முடியாது நம்மளை அப்படி பழக்கி இருக்காங்க அதுதான் ஆ அந்த பழக்கம் தான் முக்திக்கு போக கூடாது வலிக்கும் அதனால தான் சொன்னான் ஒரு மனுஷன் ஞானத்துக்கு போனால் முக்திக்கு போனால் அவனுக்கு முதல்ல மான இனம் இருக்கக்கூடாதுன்னா அதனால் சொன்னான் மானம் இடுக்கையிலே தீப மங்கள ஜோதி உதிக்கையிலேன்னா மனுஷனுக்கு மான இனம் அர்த்தம் என்ன சொல்லுவான் அர்த்தம் நம்மளை என்ன நினைப்பான் அப்படின்ற நினைவு இழந்துட்டோம்னா நம்ம நம்மளாக இருக்கும் கன்னியாகுமரியில் மாயம்மான்னு ஒருத்தர் இருந்தாங்க ஒரு அம்மா இருந்தாங்க அந்த வந்து நிர்வாணமாக தான் போவாங்க அது கூ அந்தமா கூட ஒரு பத்து நாய் தான் போகும் எவ்வளவு கூட்டம் இருந்தாலும் நிர்வாணமாக தான் போவாங்க காரணம் என்ன அவங்க மற்றவங்களை பற்றி யோசிக்கல கடவுளை பற்றி மட்டும் யோசித்தான் ஆனால் உலக வாழ்க்கையில வாழறவங்க மற்றவங்கள பத்தி யோசித்து தான் ஆகணும் அதனால அதை அந்த மாதிரி ஆசையெல்லாம் படக்கூடாது நான் உன்னை தேடிங்கிறேன் நீ எனக்கு என்ன தரியோத்தா அப்படின்ற மனநிலைக்கு கொண்டாடுமே தவிர நான் எடுத்த உடனே முட்டிக்கு போகணும் மோட்சத்துக்கு போறோன்னு நினைவு உண்டாச்சுன்னா மனம் வந்ததுன்னு அர்த்தம் அந்த நினைவே இருக்கக்கூடாது நீ நினைவு இல்லாத போ நான் என்ன சொல்கிறேன் கடவுள்கிட்ட உன்ன தானமாக கொடுக்கணுன்றேன் தியானம் தியானம்னு கண்ணு மூடிக்கின்னு இருக்கிறது இல்லை கடவுள்கிட்ட உன்ன தானமாக கொடுத்துட்ணும் உன்ன தானமாக கொடுத்துட்டினா நீ அங்கே இருக்க மாட்டேன் அந்த நிலையை வர வச்சுக்கிறதுக்கு உனக்கு தைரியம் வேணும் எதை ஒன்னா நான் இழப்பேன் இறைவாக உன்னை மட்டும் இழக்க மாட்டேன்ற மன உறுதி போடணும் அவங்களுக்கு தான் இதெல்லாம் சாத்தியம் சும்மா புக்கில் பேசுறான் டிவியில் பேசுறான் அமுதம் நான் சர்க்கரையா அது கரைச்சி ஊற்றிடுறதுக்கு மூளை கரைஞ்சி வரணும் மூளையை சுற்றி ஒரு நீர் இருக்குது அந்த பாடம் பண்ண பண்ண அவரும் எல்லா மதத்துலேயும் மதம் வேற ஜாதி வேற மொழி வேற எல்லாம் வேற வேற நாடு வேற ஆனால் கும்பிடுற முறை மட்டும் இந்துக்கள் மாதிரியே கும்பிடுவான் கிறிஸ்துவனாக இருந்தாலும் முஸ்லீமாக இருந்தாலும் காரணம் என்ன அது அவனுக்கே தெரியாது ஏதோ வந்து கும்பிட்டு நினைக்கிறோம் நினைச்சுன்னப்பான் இடுப்பில் ஒரு நீர் இருக்குது நான் அதனால்தான் இங்கே நீட்டாக வந்து ஊரங்களில் எங்க எங்கே போனாலும் நீட்டாக விழக்கூடாது தலை கீழே இருக்கணும் புட்டம் மேலே இருக்கணும் மலையிலேருந்து தண்ணி ஓடி அந்த கீழே நோக்கி தானே வரும் அந்த மாதிரி உன் தலையை கீழே வச்சு புட்டத்தை மேலே தூக்கி வைக்கும்போது இடுப்பில் விந்து நீர் இருக்குது அது முதுகு தண்டு வழியாக வந்து உன் மூளையை சுற்றி திருப்பி போது அது அங்கே போவோம் போனீங்கன்னா தான் மனித நிலை மனிதனாக இருப்பான் இல்லைன்னா மத வெறியினாதான் இருக்கும் அதுக்கு தான் அப்படி கும்பிட சொல்றது இந்த சாஸ்டாங்கம்ன்றதுன்னா பத்தி தூங்க தான் இதை சாஸ்டாங்கம் எந்த முடையும் சொல்லி வச்சான்னு தெரியல சொல்லு கடவுள்கிட்ட போய் உள்ள போடணும்னு கடவுள் சொன்னாரா எப்பண்ணா ஏன் போட்டுன்னுக்குறோம் கடவுள் எங்கன்னா கொட்டு போட்டுக்கணும்னு சொன்னாரா ஏன் போட்டுன்னுக்குறோம் கடவுள் எங்கன்னா புத்தி போடணும்னு சொன்னாரா ஏன் போட்டு நம்ம உடல் அசைவுக்காக நீ செய்யலாம் செய்ய மாட்டா அதனால் கடவுள் பேர் சொல்லி நீ தான் செய்வேன் அதனால் அந்த செயலெல்லாம் செய்யும்போது நம்ம உடல் இயக்கம் சரியாகும் அப்போ கும்பிடம் போதும் இப்படி கும்பிட்டா நீ மனித நிலையிலிருந்து தெய்வ நிலையை நினைக்க ஆரம்பித்த அதுக்காக தான் எல்லா மதமும் இப்படி கும்பிட்டுன்னு இருக்குது ஆனால் அது ஏன் கும்பிடணும்னு அவனும் தெரியாத கும்பிட்டுன்னு இருக்கிறான் இதை தெரிஞ்சு கும்பிடணும் அதனால தான் நான் இங்கே வந்து நீட்டாக பார்த்தேன் ஏந்து போப்பா போய் உட்கார் பார்த்துன்னு சொல்லி ஏன்னா தெரியல எப்படி வணங்கினே தெரியலைங்க வடமுறை தெரியாத வளர்ந்துட்டம்மா இப்போ எல்லா டிவி இதுலேயும் எல்லா இப்போ எல்லா சாமியாரும் உலகத்துல பேசுனாங்க நிறைய தெய்வீகம் பேசிக்கிறாங்க யாரும் உண்மையை பேசினாங்க ஆனா உலகத்துல உலகத்தை பத்தி பேசல அவங்க அதான் வித்தியாசம் அவங்க என்ன பண்ணாங்க ஒரு ஒரு ரெண்டு மணி நேரம் ஒரு மணி நேரம் எல்லா மகான்களும் பேசுனாங்க கடவுளை பத்தியே பேசினாங்க அதனால மனுஷனுடைய மனசை பத்தி எவனும் பேசல நான் பேசுறது மனுஷன் கடவுளை பத்தி அதிகமா பேச மாட்டேன் மனுஷனுடைய மனசை பத்தி தான் பேசுவேன் ஏன்னா மனிதன் நல்லா இருந்தால் தான் கடவுளை வழிபாட முடியும் மனுஷன் மனம் கெட்டு போய் அவன் நிலை கெட்டு போச்சுன்னா கடவுளை போய் வைப்பில் போவான் கடவுள் கடவுளாக தான் இருக்கும் அதனால் மனுஷனுடைய மனத்தை மாற்றணும் மனத்து மாறத்துக்கு நீ பேசணும் இன்னைக்கு உலகம் போல ஏழு கோடி எட்டு கோடி பேர் என்னை கும்பிட்டுன்னுறான் கடவுளாக கும்பிட்றான் காரணம் என்ன அப்படின்னா நான் பேசுறது அதிகமாக மனசை பற்றி நீ உன் மனசை சீர்பண்ணிக்க உன் வாழ்க்கை நல்லா இருக்கும்ன்றேன் மனம் கெட்டு போச்சுன்னா உன் வாழ்க்கையை கெட்டு போட தெய்வ போக மாட்டேன் அதனால நான் பேசுறது அப்படி அவங்களாம் தெய்வத்தை பற்றி பேசிட்டு போனதுனால இந்த குழப்பத்திலேயே இருந்துட்டாங்க இந்த குழப்பம் தெளிநா பேசுங்கிறேன் நாற்பது வருஷமாக கத்தினுக்கிறேன் இப்படி ஐயா இப்போ ரமண மகரிஷிலாம் வந்து கேன்சரில் கேன்சர் வந்தது சொல்கிறாங்க அவங்களாம் வந்து முக்தி நிலை அடைஞ்சவங்க தானே கையாது அந்த அமத நேரி அவங்க உடம்புல இருக்காங்க அதெல்லாம் உண்டு அதெல்லாம் உண்டு ராமகிருஷ்ணர் ரமணருக்கு மட்டும் இல்லை ராமகிருஷ்ணருக்கும் அவங்க கேன்சர் தான் எல்லா மகானுக்கும் வந்தது காரணம் என்ன தெரியுமா அவங்க எந்த நிலையாக இருந்தாலும் இப்போ நான் இங்கே உட்காந்துக்கிறேன் எனக்கு பாவமே கிடையாது பத்து பைசாவும் கிடையாது இப்போ இவங்கெல்லாம் வந்த காலில் விழும்போது என்ன ஆகும் என்ன ஆகும் இவங்க பாவத்தை எல்லாம் நான் சுமக்கிறேன் சுமக்கும் போது நான் பாதிப்பு தான் அந்த சொல்லியிருக்கேன் ஏற்கனவே சொன்னேன் எல்லா ஞானிகளை விட நான் கொடூரமா சாவேன் ஏன்னா எந்த ஞானியும் இப்படி கூப்பிட்டு எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி எல்லாரையும் பேசல அவங்க பார்த்து தனியார் என்ன பேச ஆசிர்வாதம் பண்றதாலே வரும் கண்டிப்பா வரும் புண்ணியம் அவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குது யாருக்கு இவங்களுக்கு புண்ணியம் கிடைக்குது ஆனால் ஆசீர்வாதம் பண்ணவருக்கு பாவம்ல கட்சி அதனால தான் எல்லா மகானும் நோய்வாய்ப்பட்டி செத்தான் கடைசி காலத்துல ஏன்னா எந்த கட்ட பழக்கமே இல்லாத ஒரு ரமணர் பதிமூணு வயசுல ஞானத்துக்கு எந்த கட்ட பழக்கமே இல்லாத ஒரு ராமகிருஷ்ணர் ஆனால் கொடூரமாக செத்தாங்க ஆனா இந்த செத்த பாவத்தை அவங்க சுமக்கும் போது வருமா உடலுக்கு வருமா அந்த சுரப்பிட்டு அழிக்கும் உயிர்கிட்ட எதுவுமே நெருங்காது தான் சொல்றது உயிரை வெட்டாது உயிரை நினைக்காது உயிரை காய வைக்க முடியாது அப்படிப்பட்ட பொருள் எந்த நோயும் உயிரை பாதிக்காது ஆனால் இந்த உயிர் இருக்கிற உடலை பாதிக்கும் அந்த பாதைகள் அவன் சுமந்து தான் பப்ளிக் வந்துட்டானே வள்ளலாறு யாருக்கும் உபதேசம் கொடுல ஒரே ஒரு ஆளுக்கு தான் உபதேசம் கொடுத்தார் கல்பட்டுன்ட்டு நோய் நொடி இல்லாத போய்ட்டு இருக்குது ஆனால் மீதி மகானில் அந்த உபதேசம் கொடுக்குற குருமார்கள் எல்லாம் பாதிப்பு தான் ஆளாவாங்க அதில் எந்த சாங் அவன் உபதேசம் கொடுக்கும்போது என்ன சொல்கிறான் நல்ல உணவு கெட்டவனும் பாவம் பண்ணானோ புண்ணியம் பண்ணணும் அத்தனை என்ன சார்ந்தது அவனை கரையது அதான கடவுள் கிட்ட சொல்றோம் அந்த பாவம் எல்லாம் எனக்கு தானே வந்து சேரும் ஏனால எல்லா மகானும் நோய் வைப்படுவோம் சைவம் வந்து அன்னைக்குள்ள சைவமா இருக்கணும் சைவம் வந்து உயிர் வதன்றதுனால இல்லையா இல்லை மத்தபடி வந்து இறைவன் படைத்த ஒரு உயிரை நம்ம கொல்கிறதுனால அது அது வேணாம்ற ஒரு விஷயமா இல்ல வந்து சைவம் சாப்பிடு அசைவம் சாப்பிட்றதுனால நமக்கே ஒரு ஆன்மீகத்தோட தன்மை குறையும் அது அது சைவம் சைவம் என்னென்னா காய்கறி பதார்த்தம் அப்படி ஒரு மதம் இருக்குதா இல்லை சைவ மதம் சமயம் இருக்குது சைவ சமயம் இருக்குது சரி இன்னொரு சமயம் என்ன மற்றபடி இல்லாமல் வைணவம் வயணவம் என்னன்னா அது அதிலேருந்து வந்த ஒரு

அந்த ரத்தத்துக்கு ஏற்ற தான் உன் குணம் மாறப்போகுது அதனால் தெய்வ வழிபாட்டில் போகிறவன் அது வைணவமாக இருக்கட்டும் சைவமாக இருக்கட்டும் எதில் போனாலும் குணங்கள் மாறுறது நீ சாப்பிட்ற பொருளை வச்சு தான் அது ராஜசம் தாமசம் சாத்விக்கணும்னு மு குணங்கள் இருக்குது அப்போ உனக்கு எவ்வளோ எதுவாக இருக்கணும் நீ கடவுள் வழிபாட்டில் இருக்கிறவன் நீ எதுவாக இருக்கணும் பொறுமைசாலியாக இருக்கணும் நல்லவனாக இருக்கணும் நிம்மதியான இருக்கணும் அதுக்கு என்ன ஒன்றும் சாத்வீகம் போகணும் ராஜசம் போனோம் கண்டதை துண்ணு போட்டு கடிக்கிறது குத்துறது இடிக்கிறது இதெல்லாம் துணின்னா அதே குணங்கள் உங்கள்கிட்ட இருக்கும் அதனால் தெய்வ வழிபாட்டில் போகிறவனுக்கு அது வானாப்பா நீ சாத்விகமாக போகிறோம் சாத்விக பொருள் சாப்பிடு உடனே சாத்விக பொருள் சாப்பிடுனா உயிர் இல்லையான்னு கேட்பான் ஏன்னா இவனுதான் கிறுக்குனாச்சே அப்படி தானே கேட்பான் இப்போ ஒரு கோழி வளர்த்தீன்னா அந்த கோழி ஊர் புல்லாம் போய் மேயுது ஆனால் முட்டை யார் வீட்டில் வைக்குதா வளர்க்குற வீட்டில் தான் வந்து வைக்கும் மாடு ஊர் புல்லா போய் மேயுது கறக்குறது யார் வீட்டில் கறக்கும் இப்போ ஒரு நாய் வளர்க்குற ரெண்டு பொடி சோறு வைக்கிற அது பக்கத்து வீட்டில் போய் பத்துக்குமா உன் வீட்டில் தான் படுக்கும் நீ கூப்பிட்டீண்ணா வரும் உன் வீட்டு தோட்டத்தில் நாலு வாழ்காவோ நாலு முருங்காவோ போட்டு முருங்காவை வா வாழ்க்கை வா நான் வருமா வாழாட்டுமா அப்போது உயிர் இருக்குது உணர்வு இல்லை இதுக்கு உயிருங்குது உணர்வும் இருக்குது அதனால் நீ வளர்க்குற புள்ளையே வட்டி சாப்பிட்றிய அப்போ உன் குழந்த கையை வெட்டிக்கு நான் என்ன கறி இல்லை நான் அப்படின்னு கேட்டிருக்கிறேன் மீடியாவில் அதை என்ன கேட்டிருக்குறேன் நீ எது சாப்பிட்றியோ அது ரத்தமாகும் ரத்தத்துக்கு ஏற்ற குணங்களாக மாறும் அப்புறம் என்ம்மா ஐயோ இது பௌர்ணமி இல்லைம்மா ஆடிக்கிறதுக்குமா

நான் இதிகாசங்கள் பேசுகிறேன்னு யாருன்னா பார்க்குறேன்னா பார்த்தியா ஒத்தம் கூட எடுத்து பார்க்கறது இல்லை ஏன்னா இதிகாசம்னா அவங்களுக்கு பிடிக்காது அவங்களுக்கு செல்லில் வந்து செல்லுலே லவ் பண்ணி செல்லிலே தாலி கட்டிடுறான் அவனுக்கு போய் இதிகாசத்தை எடுத்து சொல்லி நேந்தினா ஏன் அவனுக்கு வேறு இல்லை ஏன்னுவான் அதனால் அதெல்லாம் சொல்ல முடியாதும்மா சொல்லு ரொம்ப சந்தோஷமா போயிட்டு வாங்க சாப்பிடுங்க சாப்பிட்டு போங்க ரொம்ப சந்தோஷமா கேட்கணுமா இந்த பௌர்ணமியவா ஆக்கிட்டீங்களே சார் ஐயா ஒரு சில காலங்களில் மருத்துவமனையில் பார்த்தீங்க எல்லாம் ஆம்பளை குழந்தைங்களா பிறகுது சரி ஒரு சில காலங்களில் பார்த்தீங்கன்னா பொம்பளை குழந்தை பொம்பளை குழந்தைங்களா பிறகுது அது மாதிரி இருக்கு ஒரு சில நேரங்களில் ஊர் உள்ள போனோம்னா ஒரு வீட்டில் போனால் எல்லாம் ஆம்பளை புள்ளியா வச்சுக்கிறோம் ஒரு வீட்டில் போனால் மொத்தம் பொம்பளை புள்ளியா வச்சுக்கிறோம் மூச்சு தம்பா கணக்கு மூச்சு மனுஷனுக்கு இடைகளை பிங்கலைன்னு ரெண்டு மூச்சு ஓடுது அந்த மூச்சு ரைட் சைடு ஓடிச்சின்னா மனவனம் கனவிய மனவனம் புனரல் பண்ணும்போது அந்த மூச்சு கணவனுக்கு ஓடும்ச்சின்னா அது பத்து வாட்டி போனாலும் ஆம்பளை புள்ள பிறக்கும் அதே நேரத்தில் இந்த பக்கம் மூச்சு போச்சுன்னு சொன்னால் அவன் பத்து வாட்டி போனாலும் பொம்பளை புள்ளியாக தான் பிறக்கும் இங்கே கடவுளுக்கே வேலை இல்லை அதுதான் சீசன் மாதிரி ஆகிடுதுங்களா ஆமாம் சீசன் மாதிரி இவன் எந்த ஆடி மாதம் ஏன் அந்த அம்மா வீட்டுக்கு முன்னேற்றம் வந்துடுறீங்க சீசன் தானே அது கல்யாணம் பண்ணி கொடுத்தா ஆடி மாசம் பண்ணி கொடுத்தாச்சு கல்யாணம் பண்ண வீட்டில் இருக்க வேண்டியது தானே பொண்ணு ஏன் ஆடி மாசம் இத்துன்னு வந்துடுறீங்க வீட்டுக்கு எதுக்கு இட்டுன்னு வந்துடுறீங்க ஆடியில கல்யாணம் பண்ணால் சித்திரையில் புள்ளபுரம் ஹாஸ்பிட்டலில் மூட்டு தகுது எல்லாம் இருக்கும் என்ன காரணம்னா தலை பிரசவம் சித்திரையில ரொம்ப சிரமப்படுவா உயிருக்கு ஆபத்தாயிடும் மற்ற மாசத்துல போறும் போது அது இருக்காது ஏன்னா சித்திரை கத்திரி அதனால் அவ தாங்க மாட்டா அப்படின்றதுக்காக தாய் விட்டுக்கிட்டுன்னு வந்து மற்ற மாதத்துலையே கனவு வீட்டுக்கு அனுப்புவாங்க சாமி இது மாதிரி ஒரு ஒரு சீசன் மாதிரி சாமி இயற்கை எப்படி எப்படி மாறுதா அப்படிலாம் மனுஷன் மாறிவிடும் பெண் அதே மாதிரி சில நேரங்களில் எல்லாம் நிறைய கணவர்கள்லாம் இறந்துரும் ஐயோ ஆனால் விதவைகள் அது யார் சொல்லி கொடுத்தா ஒரு நேரம் தான் சொல்லிக் அது தெரியும் இது யார் சொல்லிக் கொடுத்தான்னு எனக்கு தெரியும் அது ஏன் அது மாதிரி அதுவும் அதுவும் ஒரு சீசன் மாதிரி ஆகிடுது ஒரு சீசன் இல்லை அது எதுல சீசன்லையும் எல்லா காலத்திலுமே அதான் ஏன்னா நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன் கோபி ஒரு பதினஞ்சு பதினாறு வருஷத்துக்கு முன்னாடி அப்போ சவுத்து காலனியில் கிளாஸ் நடக்குது சரி கிளாஸ் நடக்கும்போது எல்லாரும் பேசினே கரோம் அவர் கீழே வீட்டா உள்ள உள்ளே நுழையும் போது கேட்குறாரு கீழே கேட்குறாரு நான் மூணாவது அடுக்கில் இருக்கிறேன் ஒரு ஆம்பளைங்கலாம் செத்து போறாங்க பொம்பளைங்கெல்லாம் இருக்கிறாங்களே ஏன் ஒரு அப்போ நான் சொன்னேன் ஆம்பளைங்கள்லாம் கொடுக்குறாங்க பொம்பளைங்கள்லாம் வாங்குறாங்கப்பா அதனால் வாங்கினவங்க இருக்கிறாங்க கொடுத்துலாம் செத்துப்பட்டாம்பா என்ன இது என்னன்னா நீ ஒவ்வொரு ஊர்லேயும் போய் கணக்கு போட்டிங்கன்னா மனைவி இல்லாத கணவன் ரெண்டு பேர் மூணு பேர் தான் இருப்பாங்க ஆனால் கனவு இல்லாத இப்போ தாய்மாரங்களில் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் முப்பது பேர் இருப்பாங்க இது காரணம் என்னென்னா அதுதான் கொல்லி போடுறதுக்கு தன்னுடைய வம்சத்தை சேர்ந்தவன் கொல்லி போடணும்னு சொல்கிறான் இந்த விந்துன்றது தான் ஒரு மனுஷனுடைய உயிர் அதனால்தான் சொன்னான் விந்து விட்டவன் நொந்து கட்டாண்டா அப்போது ஒரு மனுஷன் உடல்ல என்ன இருக்குது அப்படின்னா விந்து தான் உயிர் இந்த உயிரை தான் உனக்கு அதனால தான் பசங்க என்ன தப்பு பண்ண சொல்றேன் ஏன்டா உயிரை கொடுத்துப்பத்தனடா ஒன்று அப்படின்வான் அப்போது இந்த உயிரை வாங்கி அந்த சுரணிதம் கவிக்குது அது உடலாக இருக்குது இவன் இந்த உயிராக இருக்குது இந்த உயிர் வம்சத்தில் வந்தவன் தான் காரியம் பண்ணணும் தலப்பாக கட்டிக்கணும் அது கட்டிக்கணும் எல்லோரும் போய் சம்பந்தம் கட்டிக்க மாட்டான் அந்த சித்தப்பன் பெரியப்பன் அண்ணன் தம்பி அவன் தான் கட்டிப்பான் இது காரணம் என்னன்னா அந்த உயிர் வரிசையில் வந்தவர் அப்போ ஆண் உயிர் செலுத்துகிறான் பெண்ணு உடலை கொடுக்குறான் இந்த பெண்ணை உடலை கொடுத்தவோ எந்த ஆம்பளையாவது ஒரு குழந்தை பெற்றுக்க முடியுமா முடியாது உலகத்தில் பெற்றுக்கவே முடியாது இந்த ஆம்பளைனா கூட அந்த பொம்பளை யாருக்கிட்டாவது போய் கூட ஒரு குழந்தை பெற்றுருவாள் ஆனால் எந்த ஆம்பளையாலையும் பத்து பொம்பளை வச்சுக்கினாட குழந்தை பெற்றுக்க முடியாது அப்போது வாங்கி பொட்டி மாதிரி பத்திரப்படுத்துகிறாள் இவன் இந்த இதெல்லாம் கொட்டிட்டு உயிரை இல்லாத போடுறான் அதனால் இவன் ஆண்லாம் கொடுக்குறான் பெண்ணெல்லாம் வாங்குறான் அதனால் இவ்வளோ உயிராகிறான் அவன் செத்தப்பட்டான் அப்போ இதெல்லாம் மீடியாவில் போட்டிங்கன்னா என்ன காரி காரி முய்வான் உங்கள் வீட்டுக்காரர் மேலே நீ ரொம்ப அதிகமான அன்பு செலுத்து கூட்டுக்காரு சொன்னதெல்லாம் கேட்டிருப்பாரு அவர் சம்பாதிச்சதெல்லாம் அவங்ககிட்ட குடுத்திருப்பாரு அதனால அன்பாகி போச்சு ஆனா எத்தனை பேர் மனைவிகள் இவன் இருக்கிறத விட சற்றா பரவாயில்லையேன்னு நினைக்கிற மனைவி ம இந்த காலத்துல அப்படி இருக்கிறாங்க ஆனா அதெல்லாம் அவங்களுக்கு புரிய வழங்காலத்துலங்கிறமா இந்த காலம்ல ஆயிரம் வருஷத்துக்கு முன்ன கூட அப்படி இருந்தாங்க அப்ப எனக்கு வந்திருக்க அமைத்து வந்து அப்படி அமைச்சிருக்கு கடவுள் கொடுத்தது நல்ல அழகுதான் நூறு வருஷம் வாழ்ந்ததுக்கு நான் இருபத்தி மூணு வருஷம் வாழ்ந்தாலும் நூறு வருஷத்துக்கு வாழ்ந்த சமம் வாழ்ந்துருக்கிறேன் எப் எத்தனை வருஷம் எத்தனை பேரவே எடுத்தாலும் அவர் தான் எனக்கு வரணும் அப்படின்னு ஒரு இது மனசில் இது உன்னுடைய எண்ணம் அது நடக்குமா அது நடக்காது ஏன்னா மனிதனுக்கு ஆயிரம் எண்ணங்கள் உண்டு நினைவுகள் உண்டு ஆனால் முடிவுகள் அது இல்லை அவன் பண்ண முடியாது உன் வாழ்க்கையை வந்து நீ முடிவு பண்ணிக்க முடியாது உன் வாழ்க்கை இவ்வளோதான் இந்த உலகத்தில் வாழணும்னு இறைவன் நிர்ணயிச்சிட்டான் அதை தாண்டி நீ ஒன்றும் பண்ண முடியாது உன் கணவருன்றத நீ எதை வச்சு சொல்ற உன் கணவருன்ட்டு அந்த உருவம் தானே தெரியுது ஒன்று ஆனா அந்த ஆன்மா தெரிஞ்சது உனக்கு அப்புறம் போது அடையாளம் எப்படி தெரியும் ஏமா புதுசாக ஏன் பண்ணாட்டின்ட்டு அது இப்போ வளர்ந்துக்கிட்டிங்க அதுதான் சொல்கிறேன் இது வந்து ஒரு கற்பனை அது அந்த பாசம் வேற ஒன்றும் அதனால் தான் நான் அடிக்கடி சொல்லுவேன் பற்று வைங்க பாசத்தை வைக்காதீங்க பற்று வச்சா எப்போ வேணாலும் பிடிங்கின்னு வந்துடலாம் பாசத்தை வச்சிக்கலாம் ஒட்டிக்கும் அதுலேருந்து விலகவே முடியாது அது வாழ்க்கையை சிதைச்சிடும்

நினைச்சாவே வந்துடலாமா முடியல முடியலயா ஆஹ் முடியலன்னு சொல்லணும் அதுக்கு தவம் இருந்ததுன்னு சொல்லக்கூடாது தவம்ன்றது என்னன்னா ஒண்ணையே நினைச்சின்னு முடியல என்றது பலதை நினைக்கும் போது முடியல ஏகோ இப்போ எல்லா விஷயமும் எதை ஒண்ணு நினைக்கிறோமோ அதுக்கு பேர் தவம் எல்லாத்தையும் நினைக்கும் போது அது யுகம் அதனால தவம் வேற யுகம் வேறு தவமாக இருந்தேன்னு சொல்லாதீங்க ரொம்ப சந்தோஷம் தவமாக தவிர்த்து பெற்றங்க என்னை விட்டு கட்லையே அடிக்குதுங்கன்னு சொல்லலாம் ஆமாங்க அந்த மாதிரி ரெண்டு சேனல் இருந்து எட்டு சேனல் வரைக்கும் பார்த்துட்டு இருக்கேன் சந்தோஷம் உங்களால் எதுவும் எதுக்குமே ஒரு காலம் வரும் நம்ம அந்த காலத்தில் தான் உண்மையை உணர முடியும் எல்லா காலத்துலையும் எல்லாமே தெரிஞ்சிடுறதில்லை அதனால் அது இப்போ இந்த வாய்ப்புகள் கற்று நல்ல பயணத்தை பண்ணும் ரொம்ப நன்றி ரொம்ப நல்லதை செய்யுங்க உலகத்துக்கு கண்டிப்பாக உலக மக்கள் எல்லாம் ஒன்று தான் ஜாதி மதம் இனம் வேறுபாடே இருக்கக்கூடாது சரி மனிதன் அது மட்டும் பார்க்கணும் கடவுள் மட்டும் தான் பார்க்கணும் ரெண்டு தான் உண்மை மீது எல்லாம் பொய்யான தோற்றங்கள் தான் அதனால அது ரெண்டுக்கு எவ்வளவு நம்மளால முடிஞ்சது என்னவோ கண்டிப்பா கண்டிப்பா இதை இந்த பாருங்கள் பாருங்க தாங்க ஐயா நம்ம சமுதாயத்துக்கு முக்கியமாக வேணும் ஜாதி மதம் பார்க்கக்கூடாது எல்லோரும் சகோதர சகோதரிகள் எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும் சண்டை சச்சரவு இருக்க கூடாது அமைதியா இருக்கணும் ஒரே ஒரே கடவுள் ஒருவர் தாங்க ஜாதி மதம் பார்க்க கூடாதுன்னு பேசுறது நிறைய பேர் பேசுவாங்க மேடையில் சரிங்க ஆனா வீட்டுக்கு போன உடனே ஜாதி மதம் வந்துடும் ஜாதி மதம் பார்க்கலன்ற எப்படி இருப்பான்னா அந்த சமுதாயத்தோடவே ஒட்டி இருப்பான் அவன் தான் உண்மையான ஜாதி மதம் பார்க்கலன்னு அர்த்தம் இப்போ ஜாதி மதம் பார்க்கக்கூடாதுன்னு நீங்கள் ஆன்மீக இதில் வந்து நிறைய யூடியூப்பில் பார்த்துக்கலாம் நிறைய வீடியோஸ் பார்த்துக்கலாம் ஏராளமாக இருந்திருக்கும் ஆனால் எந்த ஆன்மீகவாதி குருவையாவது நீங்கள் சந்திக்க முடியுமா அப்போது நம்ம உண்மையை பேசுகிறோம் உண்மையை செய்கிறோம் அந்த உண்மைக்கு கிடைக்கிறது பேசுறது மட்டும் உண்மையை பேசிவிட்டு செயலெல்லாம் பொய்யாயிடக்கூடாது தான் நான் சொல்றது வழி ஒருத்தர் எல்லாரையும் ஒரே மாதிரி பாருங்க ஜாதி தாழ்ந்த ஜாதி யாரும் எல்லா பணக்காரனும் ஒரு பிடிச்சி சோறு தான் துண்ண முடியும் சாப்பிட முடியாது பணக்காரன்ட்டு போகும்போது வேற வழியில் போக முடியாது எல்லாம் மண்ணுக்கு தான் போய் ஆகணும் அதனால இங்க யாரும் இல்லை யாரும் பணக்காரன் இல்லை யாரும் உயர்ந்த ஜாதி இல்லை யாரும் தாழ்ந்த ஜாதி இல்லை மனித ஜாதி அது ஒன்றை மட்டும் மனசில் வச்சுக்கணும் பயணம் பண்ணால் எல்லோருடைய வாழ்வும் சூழ்ச்சியமாக இருக்கும் என்ன அவங்க போகிறனுன்றவங்கள யாரையும் இங்கே நடக்கக்கூடாத வெயில்ல வண்டி லேயத்தின் போயிட்டு அதனால் அந்த மாதிரியான மனோபாவத்தை நம்ம வளர்த்துக்கணும் அதுதான் நமக்கு நல்லது அப்போ தான் நம்ம சமத்துவமாக இருக்கிறோம் சமதர்மத்தோடு இருக்கிறோம் சமத்துவம் சமதர்மம்னு பேச்சோடு நினைக்கிறதுல பயன் கிடையாது எல்லோரோடையும் கூடி வாழ கற்றுக்கணும் அதுதான் சம தர்மம் சமத்துவம்

அதனால் என்னன்னு தெரியல என் கண்ணில் பட்டுச்சு உங்ககிட்ட ஆசீர்வாதம் வாங்கணும் எனக்கு இருக்கிறத நான் சொல்லணும் இது நீங்க சொல்றது நூற்றுக்கு நூறு உண்மை நிரூபிக்கணும்னால நிரூபிக்கலாம் நான் அவங்களெல்லாம் யாரையும் பார்த்தது கிடையாது நிறைய பேரு என்னுடைய உடல் மாற்றத்திலையும் கொஞ்சம் வித்தியாசங்கள் இருக்குது நிறைய பேரு மேடையில் ஏறி இல்லை மைக்கில் ஆன்மீகம் பேசுவாங்க அது பேசுறது பெரிய விஷயமே இல்லை அது என்னன்னா அவங்களுடைய படிப்புக்கு தகுந்த மாதிரி இலக்கணம் இலக்கியம் இதெல்லாம் சேர்த்து அதை மிகைப்படுத்தி பேசுவாங்க ஆனால் நான் எதையுமே மிகைப்படுத்த மாட்டேன் மொத்தத்தில் நான் பேசினா மனுஷனுக்கு புரியணும் அது எப்படி போய் புரியணும் அப்படின்னா சாதாரண காகிதம் பொறுக்கிறவனு கூட புரியணும் படித்தவனுக்கு மட்டும் புரியறது இல்லை என் பேச்சு ரோட்டில் காகிதம் பொறிக்க வாழறனே அவனுக்கு கூட புரியணும் என்னுடைய பேச்சு நான் அப்படி பேசணும்னு நினைக்கிறேன் அதனாலதான் உங்களை விரும்பி திரும்ப வந்து பார்க்கணும் உங்கட ஆசீர்வாதம் வாங்க வாங்கணும் அந்த அமைப்பு வந்து எல்லாத்துக்கும் கிடைக்கணும் கண்டிப்பா நீங்க இன்னும் நிறைய நாள் வாழணும் இல்லமாங்க வாழணும் ஐயா நான் வந்து நிறைய நாள் வாழ நான் நாள் வாழ்றேன் உங்களால நிறைய பேர் திருந்தணும் ஐயா அங்க செல்ல போன மாசம் மலேஷியால இருந்து ஒரு அம்மா வந்து உபதேசம் வாங்கினாங்க அந்த மா 6 தேதி தான் மலேசியா போனாங்க போன மாசம் பதிமூணாம் தேதி உபதேசம் வாங்கி 15 தேதி உபதேசம் வாங்கிட்டு அவங்க சொல்றாங்க தடிக்கி விழுந்தால் மலேசியாவில் மாந்திரிகத்தில் போயிடுவாங்க ஏன்னால் அதுதான் அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை ஒன்றும் மாந்திரிகத்துக்கு போயிடுவாங்க இல்லை ஜோசியத்துக்கு போயிடுவாங்க இப்படியே பணத்தை பண்ணிக்கின்னு இருந்தாங்க ஆனால் உங்களுடைய பேச்சு இன்னைக்கு மலேசியாவில் மாந்திரிகமே இல்லாத போயிடுச்சு சாமி எல்லாரும் உங்களை வந்து வீட்டுங்களில் கோயில் கட்டிக்கிறது அது தனி வீட்டுங்கள்லேயே என்னுடைய ஃபோட்டோவை பெரிய பெரிய ஃபோட்டோங்களை வச்சு கோயில் மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வழிபாட்டுக்குன்னு இருக்கிறாங்க

கடவுளை எந்த விதத்திலுமே குறை சொல்ற அளவுக்கு கடவுள் நடந்துக்கல உலகத்துல ஆனா மனிதனுக்கு கடவுளை பத்தி அறியாதால கடவுளை திட்டுறது ஒரு கோயிலுக்கு போற ஒருத்தர் சொல்லுவாங்க குழந்தை இல்லையா அந்த கோயிலுக்கு ஆமாம் குழந்தை பிறக்கணும் அங்க போய் பிறகுல என்ன ஒன்னா சொல்லுவாங்க நான் எவ்வளவு பூஜை புனஸ்காரங்க பண்ண சாமி கண்ணே இல்லை அப்படின்னு இங்க சாமி நான் என்ன வந்து கும்பிடுன்னு சொல்லி பண்ண உன்னுடைய கஷ்டத்துக்கு போய் நீ கும்பிட்டு அந்த சாமி திட்டிங்கிறியா அது என்ன அர்த்தம் அது இது அறி இதுதான் அறியாமைன்றது நம்ம செய்த பாவ பயனுக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்க்கை அமைஞ்சுக்குதுன்னு முடி தெரியணும் அதுதான் தெளிவு அது தெரிய மாட்டேங்குது அதுதான் தெளிவு இல்லைன்னா இப்படிதான் இருக்கும் அது மாதிரி எத்தனை காலங்கள் நான் எவ்வளவு நாள் வாழ்ந்தது எனக்கு பிரச்சனை இல்ல நான் என்ன பேசணும் இந்த உலகத்துலன்றது இருந்ததுதான் பிரச்சனை ஏன்னு சொன்னா நான் தனி ஜாதிய பத்தி பேச மாட்டேன் தனி நாடை பத்தி பேச மாட்டேன் தனி மதத்தை பத்தி பேச மாட்டேன் எனக்கு ஜாதி மதம் கிடையாது அதை கடந்தவன் நான் நான் எந்த மதத்துக்கும் கட்டுப்பட்டவன் கிடையாது இந்து மதத்துக்கோ முஸ்லீம் மத்துக்கோ கிறிஸ்து மத்துக்கோ உலகத்தில் எத்தனை மதங்கள் கூட அது அதை கடந்தவன் நான் அது கட்டுப்பட்டவனே கிடையாது எந்த மதத்தையும் சார்ந்து வாழறவங்க கிடையாது நான் கடவுளை சார்ந்து வாழவேன் அதனால இதனுடைய நிலை இன்னைக்கு நான் எவ்வளோ நாள் வாழ்ந்தேன்றது பிரச்சனையே இல்லை இப்போ விவேகானந்தர் வந்து முப்பத்தொம்போது வருஷம் தான் வாழ்ந்தார் இரநூறு வருஷமாச்சு அவர் இறந்து ஆனால் அவருடைய பேச்சு இன்னைக்கு உலகம் நீ சிந்திக்குது இல்ல உலகம் யோசிக்குது இல்ல மாதிரி இருக்கணும் ஆன்மீகம் அதனாலதான் நான் சொல்லுவேன் ஆனா விவகாரந்தர் அப்படின்ட்டு ஏன்னா ஊட்டுக்குள்ள இருந்து ஆயிரம் கதைகள் பேசலாம் மத்த நாட்டுல போய் பேச முடியாது ஆனா அவர் அவங்க நாட்டிலேயே போய் அவங்க மதத்துல இருக்கிற குறைபாடுகளை எடுத்து சொன்னாரு அந்த தைரியம் வேற எந்த ஆன்மீகவாதிக்கும் வரல விவேகானந்தர் போட்ட விதை தான் இன்னைக்கு இந்தியாவில் இருக்கிற ஆன்மீகம் போய் பொழப்பு நடத்திங்கிறது விவேகானந்தர் ஒருத்தர் இந்தியாவில் உலக நாட்டுக்கு போகலன்னு சொன்னால் இந்தியாவில் இருக்கிற ஒரு சாமியார் கூட வெளிநாட்டுக்கு போக முடியாது இதெல்லாம் புரியணும் அவ்வளோ பெரிய புரட்சி பண்ணார் அவர் ஆனால் அதை தான் இன்னைக்கு மலேசியாவில் சொல்கிறாங்க நீங்கள் ஆன்மீகமே பண்ணல சாமி புரட்சி பண்ணிக்கிறீங்க அப்படின்ட்டு ரொம்ப சந்தோஷம் ஏன்னா மனிதனுடைய நிலையை மாற்றணும் பேச்சு மாத்தாத நீ கவியோட பேசி என்ன பயணம் பண்ண போற நீ அதை அத அலங்கார பேச்ச பண்ணி என்ன பண்ண போற ஒரு பயணம் கிடையாது அடித்தர மக்கள் வரைக்கும் புரியணும் நீ பேசுறதை படிச்ச வரைக்கும் இல்ல அதனால நான் எனக்கு படிப்பறிவும் இல்ல இலக்கணமும் தெரியாது இலக்கியமும் தெரியாது எனக்கு ஏதோ தமிழ் மெட்ராஸ் தமிழ் பேசுவேன் அதுலதான் பேசிக்கலாம்